ஆச்சாரிய மூர்த்திகள் ஆகுதிகளை செய்து.
பரத்வாஜ சிவம், அதாவது பரத்வாஜர் எப்படி வந்து இங்கே காட்சி கொடுத்தாரோ அதே போல செல்வ பரத்வாஜ சிவம் செல்வக்கபில சிவாச்சாரியருடைய குமாரர் அந்த கலசத்துக்கு முன்னால் அழைத்து செல்லும் காட்சியாக தங்க குடைபிடிக்க தகதகவென சொல்லிக்க அற்புத காட்சியை கண்டு சாதகத்தில் அறுபத்தி ஆறு சிவாச்சாரியார்களுக்கு மேல் ஆறு கால பூஜையில் புறப்பட்ட கலசங்கள் புறப்பட்டு வந்து ஏழு படி வழியாக மேலே கொண்டு வந்து கோபுரத்துக்கு அருகிலே வைத்து விட்டார்கள். விநாயகர் கோபுரத்துக்கு மேலே வச்சுட்டாங்க. முருகன் கோயில் கோபுரத்துக்கு மேலே கலசம் வர வேண்டிய சூழ்நிலையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இங்கே பனிரெண்டு கோபுரங்கள் இருக்கின்றன. மோரவர்
தேவஸ்ய பிரசவே அசினோர்வானுभ्याம் பூர்ணாத்தாभ்யாம் அசினோர்வைரத்யேன தேஜசே பிரம்மவர்ச்சதா ஜாவிடல்யாமி. தேவஸ்ய பிரசவே அசினோர்பாகுभ्யாம் பூர்ணாத்தாभ்ய இந்திரசேந்திரியேண ஸ்ரீயசே பலாஜாவிடல்யாமி. தேவஸ்ய பிரசவே.
பிரதான மோரவர் குடமுழுக்குக்காக நமது சர்வசாதக திலகம் சிவாகம கலாநிதி செல்வகபில சிவாச்சாரியார் அவர்களோடு ஊர் பெரியவர்களும் கீழே கருவறை நோக்கி வரும் காட்சியை கண்டு பசுமாடுகளையும் வளர்க்கிறார்கள். அதே போல தொழில் நகரமாகவும் விளங்குகிறது. அந்த விதத்திலே கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தில் அழகன் கூட்டம் முதல் வேந்தன் கூட்டம் வரை நூத்தி நாற்பத்தி ரெண்டு குலங்கள் இருக்கின்றன. அந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு குலங்களிலே ஓதாள குல மக்கள் இந்த கோவிலிலே குலதெய்வமாக வழிபடுகிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அறுபது குலங்கள் பல சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இந்து
நீண்ட நீண்ட இந்த மக்களை போற்றி அந்த அழகான மங்கள நிகழ்வு என்று சொல்லக்கூடிய திருமணம் தொழிற்சாலை பெயரிலே அழகான அற்புதமான நிகழ்வு என்பது இன்று வருகிறது. அனைத்து பெருமக்களும், ஆன்மீக பெருமக்களும், ஆன்றோர் பெருமக்களும், சான்றோர் பெருமக்களும், காவல்துறை நண்பர்களும்
கும்பாபிஷேகம் சிறப்பான முறையிலே அன்னையோட அருளாலே அவன் அருளாலே அகத்தியார் வணங்குகின்ற அருளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். உங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்வதை கேட்டுக்கொள்கிறோம். வருவாய் போகின்ற பொழுது குடும்பத்தில் கலையை கற்ற வருவாய் என்றெண்ணி உன் சன்னதி வாசலில் வந்தவர்க்கு வருவாய் என்றெண்ணி உன் சன்னதி வாசலாக முத்தமில்லை என் கருணாகர உத்தமியே அங்காள பரமேஸ்வரி தாயே.
லக்னம் வந்து அதாவது மிதுன லக்னத்தில் அமைந்திருக்கு. மிதுன லக்னத்திலே குரு இருக்கிறார். குரு இருப்பது பிரமாதம் சிறப்பு. அற்புதமான முறையிலே பதினொன்றுல சுக்கிரன் இருக்குது. இதை நாம் கேள்விப்பட்டது லக்னத்தினுடைய படத்திலே பதினொன்றாம் வீட்டிலே மேஷத்திலே சுக்கிரன்.